நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும்.
panguni uthiram அப்படின்னு நம்ம சொன்னாலே முருகப்பெருமானுடைய நினைவு தான் எல்லோருக்குமே வந்துட்டு வரும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாட்டு நாட்கள்ல முக்கியமான நாள் panguni uthiram. தெய்வ திருமணங்கள் பலவும் இந்த நாள்ல நடந்ததா வந்து சொல்லப்படுது. அதனாலதான் இதை கல்யாண விரதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாள்ல விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்தா திருமணம் கைகூடும் அப்படின்றது நம்ம அனைவருமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா பங்குனி உத்திர விரதத்தால கிடைக்கக்கூடிய மற்ற நன்மைகள் குறித்து தான் இந்த பதிவுல நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. தமிழ் மாதங்கள்ல பன்னிரெண்டாவது மாதமா வர்றது பங்குனி. அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பன்னிரெண்டாவது நட்சத்திரமா இருக்கிறது உத்திரம். இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு புனிதமான நாளை தான் நாம பங்குனி உத்திரமா கொண்டாடுறோம். இந்த நாள்ல பன்னிரு கரங்கள் கொண்ட முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தா நம்ம வாழ்வில குறையாத செல்வம் சேரும், திருமண தடை அகன்று திருமணம் கைகூடும். அதோடு பங்குனி உத்திர விரதத்தால ஒருத்தர் தெய்வ நிலையை அடைய இயலும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திர ஒரு நாள் விரதத்தை எப்படி நாம வந்து அனுஷ்டிக்கிறது, இந்த நாளுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பங்குனி உத்திரம் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வரவிருக்கு. பொதுவாக பங்குனி மாதத்தோட உத்தர நட்சத்திரமும் பங்குனி மாத பௌர்ணமி திதியும் இணையக்கூடிய நாளை தான் பங்குனி உத்திர திருவிழாவா கொண்டாடிட்டு வருவாங்க. ஆனா இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒரே நாள்ல வந்துட்டு வர்றதில்லை. பங்குனி உத்திரத்தோட அந்த உத்தர நட்சத்திரமானது வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி மதியம் ரெண்டு மணி ஏழு நிமிஷத்துக்கு வந்து ஆரம்பித்து ஏப்ரல் பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரம் வந்துட்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது இந்த வருடத்துக்கான பங்குனி மாதத்தோட பௌர்ணமி திதி ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை நாலு மணி பதிமூணு நிமிஷத்திலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. இந்த வருடம் நம்ம முன்பே சொன்னது போல இந்த உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒரே நாள்ல வரல, அடுத்தடுத்த நாட்கள்ல தான் வருது. இருந்தாலும் இந்த பங்குனி உத்திர திருவிழாவானது நட்சத்திரத்தின் அடிப்படையில கடைபிடிக்கப்படுறதுனால நமக்கு ஏப்ரல் பதினொன்னாம் தேதி, அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை தான் பங்குனி உத்திர திருவிழா கடைபிடிக்கப்பட இருக்கு. அதனால விரதம் இருக்கிறவங்களும் வெள்ளிக்கிழமை என்றுதான் இந்த விரதம் வந்து கடைபிடிக்கணும். அடுத்ததா இந்த பங்குனி உத்திர விரதம் எப்படி நாம வந்து கடைபிடிக்கணும், என்ன மந்திரம் வந்து சொல்லலாம், யாரெல்லாம் இந்த விரதம் கட்டாயமா வந்து கடைபிடிக்கணும், இந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திர விரதம் கடைபிடிக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுல வந்து விளக்கேற்றி முருகப்பெருமான நாம வந்து வணங்கணும். அந்த நாள் முழுவதும் கந்தசஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் இந்த நூல்களை நாம வந்து படிக்கலாம். வேலையில இருக்கிறவங்க ஓம் சரவணபவ மந்திரத்தை நாள் முழுவதுமே வந்து உச்சரிச்சுக்கிட்டு இருக்கலாம். இது மூலமா நம்முடைய மனமானது இறைவனையே நினைத்த வண்ணம் வந்துட்டு இருக்கும். அதனால நம்மளுடைய மனம் வந்து தெளிவடையும். இன்றைய தினம் நாள் முழுவதும் உபவாசம் வந்துட்டு இருக்கலாம். அதாவது விரதமா எதுவும் சாப்பிடாம விரதம் வந்துட்டு இருக்கலாம். முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உணவு உண்டு விரதம் வந்துட்டு இருக்கலாம். வயதானவர்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் பால் பழம் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். நாள் முழுக்க விரதம் இருந்து மாலை நேரத்துல முருகன் கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்து விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். பக்கத்துல முருகன் கோவில் இல்லை அப்படின்ற பட்சத்துல சிவன் கோவிலுக்கோ பெருமாள் கோவிலுக்கோ நீங்க வந்து போகலாம், தவறு வந்து கிடையாது. திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இந்த நாள்ல விரதம் இருந்து இறைவனை வழிபாடு செய்தா நிச்சயமா விரைவில் திருமணம் வந்து கைகூடும். பங்குனி உத்திர விரதம் இருந்தா சிறப்பான நல்லதொரு வரன் கூடி வரும் அப்படின்றது முன்னோர்களுடைய வாக்கு. அதனாலதான் பங்குனி உத்திர விரதத்துக்கு திருமண விரதம் அப்படின்னும் கல்யாண விரதம் அப்படின்னும் பெயர் வந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல ரங்கநாத பெருமாள் கோவில்ல நடக்கக்கூடிய வைபவத்தை காண்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதனை கண்டா கலத்திர தோஷம் விலகி திருமணம் கைகூடும் அப்படின்றதும் நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல தான் ஆண்டாள் வந்து ரங்கநாதரை அடைந்தார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பங்குனி உத்திர நாள்ல முருகப்பெருமான் வள்ளியை வந்து மணந்தார். அது மட்டுமல்லாம சிவன் பார்வதி, ராமன் சீதை, தேவேந்திரன் இந்திராணி இவங்களுடைய திருமண நாளாகவும் பங்குனி உத்திர நன்னாள் வந்துட்டு இருக்கு. சபரிமலையில தர்ம சாஸ்தாவாக வீற்றிருக்கக்கூடிய ஐயப்பன் இந்த பூமியில் அவதரித்ததும் இந்த நன்னாள்ல தான். கலைமகளான சரஸ்வதி பிரம்மாவோட நாவில் அமர்ந்ததும் இந்த நாள்ல தான். மகாலட்சுமி பூமியில் அவதரித்ததும் இந்த நாள்ல தான். இப்படி பங்குனி உத்திரத்தோட நாளோட சிறப்பை நாம சொல்லிக்கிட்டே போகலாம். திருமணமான தம்பதியினர் இருவருக்குள்ளும் ஏதாவது பிரச்சனை அடிக்கடி வந்தது அப்படின்னா இந்த நாள்ல விரதம் இருக்கிறது மூலமா அந்த பிரச்சனைகள் விலகும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்படுது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே நீண்ட ஆயுளோடு அன்பில் திளைத்திருக்க பங்குனி உத்திர விரதம் வந்துட்டு உதவும். அதோடு வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் யாவும் விலகி செல்வ செழிப்போடு வாழ இந்த விரதம் உங்களுக்கு வழிவகுக்கும். சுமங்கலி பெண்கள் பலர் இன்னைக்கு வந்து கோவிலுக்கு போய் புது தாலி வந்து பெருக்கி கட்டி கொள்றது ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பு. இதோடு மட்டுமல்லாம இந்த பங்குனி உத்திர விரதம் தெய்வ நிலையை அடைய உதவும் விரதமாகவும் வந்து சொல்லப்படுது. யார் ஒருத்தர் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு வருஷம் இந்த பங்குனி உத்திர விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவி வந்து கிடையாது. அப்படி மறுபிறவி இருந்தாலும் அந்த பிறவி தெய்வ பிறவியாக அமையும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அவங்களுக்கு மோட்ச நிலை அடைவதற்கான ஒரு வரத்தை இந்த விரதம் வந்து கொடுக்கும் அப்படின்னு ஞான நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பல சிறப்புகள் பெற்ற பங்குனி உத்திர விரதத்தை நாமும் வந்து கடைபிடிக்கிறது மூலமா நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது மட்டுமல்லாம அரசு வேலை எதிர்பார்ப்பவர்களுக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். அரசு சார்ந்த காரியங்கள் வந்து நடக்கும்.
சில பேருக்கு பணியிடத்துல இழுபறியாக இருக்கக்கூடிய பதவி உயர்வும் இந்த விரதம் இருக்கிறதுனால வந்து கிடைக்கும். இதெல்லாம் பங்குனி உத்திர விரதத்தால விளையக்கூடிய நன்மைகள். அரசு வேலைக்கும் பங்குனி உத்திர விரதத்துக்கும் இடையே எப்படி சம்பந்தம் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு வரலாம். அதையும் நாம இங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். வேலை தேடுபவர்கள் எப்போதும் நல்ல நிறுவனத்துல சேரணும் அப்படின்னு தான் வந்துட்டு நினைப்பாங்க. அவர்கள் முருகனை வேண்டிக்கிட்டா நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். இவங்க பங்குனி மாத விரதம், அதாவது இந்த பங்குனி வித்திர விரதம் இருந்தா நன்மை பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா பங்குனியில தான் உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரும். தமிழ் மாதத்துல பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி, நட்சத்திரத்துல பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். இந்த பன்னெண்டு அப்படின்ற எண் வந்து முருகனுடைய திருக்கரங்களுடைய எண்ணிக்கையை வந்து குறிக்கக்கூடியது. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்துட்டு இருக்கு. அதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்துவமான சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. அதுல உத்தர நட்சத்திரமும் வந்துட்டு இருக்கு. உத்தரம் அப்படின்னா வீட்டை தாங்கி கொள்ளும் மேற்கூரை அப்படின்று வந்து பொருள். பொதுவா உத்தர நட்சத்திரக்காரவங்க வீட்டை இப்படி மேல்தளம் போல தாங்கி வந்து கொள்வாங்களோ அதே மாதிரி, அதாவது குடும்ப பொறுப்புகளை தன்னுடைய தலையில் தாங்கும் நபரா உத்தர நட்சத்திரக்காரவங்க வந்து வாழ்வாங்க. இந்த நட்சத்திரம் மகாலட்சுமிக்கு உரியதும் கூட. உத்தர நட்சத்திரத்துடைய அதிபதி அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சூரிய பகவான். சூரியன் இயங்குவதை பொறுத்துதான் தமிழ் மாதங்கள் அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்துல மன உறுதி, தைரியம், தந்தை உறவு நன்றாக அமைய, தொழில் உத்தியோகம் சிறக்க, அரசு சார்ந்த காரியங்கள் நல்லபடியாக நடக்க சூரிய பகவான் தான் காரணமா வந்துட்டு இருப்பாரு. இப்படிப்பட்ட சூரிய பகவானுக்கு உரிய உத்தர நட்சத்திரமும் சூரிய பகவான் தன்னுடைய ஒரு ஆண்டு பயணத்தை நிறைவு செய்யும் கடைசி மாதமான பங்குனியும் இணைந்து வரும் நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நாள்ல முருகனை வழிபாடு செய்தா அரசு சார்ந்த காரியங்கள் எல்லாம் சுலபமாக முடியும். தலைமை பொறுப்புக்கு சூரிய பகவான் தான் காரணம் அப்படின்றதுனால பணியிடத்துல பதவி உயர்வு வந்து கிடைக்கவும் அரசு வேலை வந்து கிடைக்கவும் இந்த பங்குனி உத்திர நாள்ல முருகனுக்கு விரதம் இருந்து நாம வழிபாடு செய்வது அப்படின்றது மிகவும் சிறப்பான பலன் வந்து கிடைக்கும். இதனாலதான் இந்த பங்குனி உத்திர விரதம் வந்து கடைபிடித்தா அரசு வேலை கிடைக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை நம்ம பரிபூர்ணமா வந்து பெற முடியும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நாம வேண்டிய வேண்டுதல் உடனடியாக நடக்க இப்ப சொல்லக்கூடிய இந்த எளிமையான தீப வழிபாட்டு முறையும் இந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க கடைபிடிக்கிறப்போ நிச்சயமா அடுத்த வருட பங்குனி உத்தரத்துக்குள்ள நீங்க எதற்காக வேண்டுதல் வந்து வைத்தீர்களோ அந்த வேண்டுதல் அனைத்துமே வந்து நிறைவேறி இருக்கும். இந்த தீப வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் பங்குனி உத்தரத்தன்று சரியாக மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து பனிரெண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ள நாம இந்த வழிபாடு வந்து செய்யணும். இந்த வழிபாட்டை நாம நம்முடைய இஷ்ட தெய்வத்துடைய படத்துக்கு முன்பாக வந்து செய்யணும். அதிலும் குறிப்பா முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்பா நாம இதை செய்யறப்போ அதற்குரிய பலன் சற்று அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். சரியா மணி பன்னெண்டு ஆனதுக்கு அப்புறமா கிளியாத நல்ல வெற்றிலையாக பனிரெண்டு வெற்றிலைகளை எடுத்து மஞ்சள் தண்ணீரில் கழுவி ஈரம் இல்லாம துடைச்சு வச்சுக்கிறோங்க. இந்த வெற்றிலையோட நுனியில் சந்தனம் குங்குமத்தை வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வெற்றிலையுடைய காம்புகளை தனியா எடுத்து வச்சுக்கிறோங்க. அடுத்ததா இந்த வெற்றிலைகளுக்கு மேல அகல் விளக்கு வந்து வைக்கணும். புதிதா வாங்கின அகல் விளக்கை பயன்படுத்துறது வந்து சிறப்பு. இந்த அகல் விளக்குகளுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து ஒவ்வொரு வெற்றிலையின் மீதும் ஒவ்வொரு அகல் விளக்கு அப்படின்னு பன்னெண்டு வெற்றிலையின் மீதும் பனிரெண்டு அகல் விளக்குகளை வந்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா இந்த அகல் விளக்குகளுக்கு மலர்கள் வைத்து அலங்காரம் வந்து பண்ணிக்கிறோங்க. இதுல சுத்தமான நெய்யூற்றி தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றியும் தீபம் என்று ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏத்துனதுக்கு அப்புறமா அதுல அந்த வெற்றிலை காம்புகளை வந்து போடணும். அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை நிற பேப்பர் வந்து எடுத்து அதுல சிவப்பு நிற மை வைத்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை பனிரெண்டு முறை வந்து எழுதணும். ஒரே ஒரு வேண்டுதலை முன்வைத்து இந்த வழிபாடு வந்து செய்யறப்போ விரைவிலேயே அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதே மாதிரி இந்த வேண்டுதலை நாம எழுதுறப்போ நேர்மறையான வார்த்தைகளை மட்டும்தான் வந்து பயன்படுத்தணும், எதிர்மறை வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை வந்து மடிச்சு எந்த தெய்வத்தின் முன்பா நாம இந்த தீபத்தை வந்து ஏத்துனமோ அந்த தெய்வத்தோட படத்துக்கு அடியில வந்து வச்சிடணும். வருடத்தோட கடைசி மாதத்துல இந்த முறையில நாம விரதம் இருந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது மூலமா பிறக்கக்கூடிய புதிய வருடம் நமக்கு புது வாழ்க்கையை வந்து தரும். நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, விரதம் இல்லாவிட்டாலும் சரி, இந்த தீப வழிபாட்டை மட்டுமாவது நீங்க இந்த முறையில வந்து செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே முருகப்பெருமானுடைய அருளாலும் உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் வந்து நிச்சயம் வந்து நிறைவேறும். இதுவரைக்கும் இந்த பதிவுல பங்குனி உத்திர திருநாளுடைய ஒரு நாள் விரத முறை குறித்த தகவலும், பங்குனி உத்திர விரதம் வந்து கடைபிடிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும், இந்த நாள நாம செய்ய வேண்டிய சிறப்பான தீப வழிபாடு குறித்தும் நான் எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க பல்லாண்டு.